மக்களே அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தருக்காக வேண்டிக்குவோம். என்னோடய சேனலில் ப்ரேயர் சேனல் வந்து ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. Motivation, natural motivation prayer வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஓடுது. சரிங்களா? இப்போது நான் ப்ரேயர் ஃபஸ்ட்டு போட யோசிப்பேன். ஆனால் இப்போல்லாம் ப்ரேயர் தான் எனக்கு மானிட்டேஷன் ஆகாட்டியும் பரவாயில்ல, எனக்கு ப்ரேயர் முக்கியம் அப்படின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதனால தான் ப்ரேயர் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சி 2 ப்ரேயர் 1 2 நான் கண்டிப்பாக போட்டே தீருவேன். அதனால் ப்ரேயர் பார்க்குற எல்லாருக்குமே சரி, உங்களுக்கு கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். அதோட இல்லை, இந்த நாளானது எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக ஆகணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கங்க. ஒரு சில குடும்பத்தில் வந்து மருமகளை மதிக்காத மாமியார் இருக்காங்க, மாமியாரை மதிக்காத மருமகள்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுதல் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தயவு செஞ்சு ஒரு தாய் இல்லாமல் ஒரு புருஷன் உங்களுக்கு வர கிடையாது. சரிங்களா? பொம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போன பொம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டிட்டு போன புருஷனுக்கு உங்கள் அம்மா இல்லாமல் உங்களுக்கு புருஷன் வர கிடையாது. சரியா? உங்கள் புருஷனே உங்கள் பக்கம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுனா கூட உங்கள் வீட்லேயும் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கும் ஒரு மருமக வருவாங்க. சரியா? ஆனால் அவங்க ஒன்று பேசுனா உங்களுக்கு வந்து தப்பு, ஆனால் நீங்கள் பேசுனா உங்கள் மாமியார் ஏற்றுக்கணும். அது வந்து பெரிய தப்பு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குடும்பத்தை சமாதானமாக வச்சு பழகுங்க. எல்லா தாய் தகப்பனையும் சமாதானமாக வச்சுக்கோங்க. இந்த கிறிஸ்துமஸ்க்கு இருக்காங்களா, அடுத்த கிறிஸ்துமஸ்க்கு இருக்காங்களா இல்லையான்றது தெரியாது. அதனால் பெற்றவங்க மனசை என்றைக்குமே குளிர வச்சு கற்றுக்கங்க. உங்களுக்கு பிள்ளை பொண்டாட்டி எல்லாமே இன்றைக்கி தான் வந்தது. ஆனால் அந்த கஷ்டப்படுற நேரம் அந்த தாய் உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பா அப்படின்றத ஒரு நிமிஷம் யோசிக்கணும். சரிங்களா? யாருமே பிறவிலேயே பெரிய கோடீஸ்வரவங்களாம் வரல. எவ்வளோ கஷ்டப்பட்ட விதவை பொண்கள் வளர்த்த மகனுங்கள்லாம் இருக்காங்க. சரிங்களா? அதனால் உங்கள் தாயை மறக்காதீங்க. நீங்கள் கோடி கோடியாக சொத்து சேர்த்தாலும் சரி, தாயை மறக்கிறது வந்து ஒரு நல்ல பண்பு கிடையாது. சரிங்களா? அதனால் உங்கள் பிள்ளை பொண்டாட்டி எல்லோரும் கூடயும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களை சந்தோஷமாக இருக்கணும்னு தானே உங்கள் அம்மா ஆசைப்பட்றாங்க. அந்த அம்மா சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் ஏன் நினைக்க மாட்டேன்றீங்க? சரி, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு வீட்டுக்கு வந்த மருமகளாக இருந்தாலும் சரி, அந்த மருமக வீட்டுக்கு வந்த இன்னொரு மருமகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் இருந்து போனால் இன்னொரு பொண்ணாக இருந்தாலும் சரி, யார் வீட்டுக்கு யார் மருமகளாக போனீங்கன்னாலும் சரி, மாமியாவை மதிக்க கற்றுக்கங்க. சரிங்களா? நீங்கள் கற்றுக்கிறது தான் உங்கள் பிள்ளைங்க வந்து உங்களுக்கு பழக்கி கொடுக்கும். நீங்கள் தாய் தாமட்ட மாமியார்கிட்ட என்ன பேசுகிறீங்களோ அதை தான் உங்கள் பொம்பளை பிள்ளை போய் அடுத்த வீட்டில் பேசும். உங்கள் மகன் உங்கள்கிட்ட பேசுவான். இதுதான் நடக்கும். ரியலாக நடக்கிறதா நம்ம கண் கூட பார்க்குறோம். அதனால் நான் எத்தனையோ குடும்பத்தை பார்க்குறேன்.
ஒரு நல்ல நாளும் பொல்ல நாளும் ஒரு நல்ல தாய்களோட பாவம் அவங்க கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துருப்பாங்க. அவங்களோட மனவேதனையை நீங்கள் வாங்கிக்காதீங்க, சரிங்களா? நான் எத்தனை குடும்பத்தை நான் பார்த்து நான் ஆறுதல் சொல்லியிருக்கேன். ஒரு தாய் இல்லாமல் ஒரு மகன் வர முடியாது, சரியா? அதனால் உங்களோட வீம்பு எல்லாமே வந்து இந்த தாய்கிட்ட வச்சுக்காதீங்க. தாய் ஏதோ மன கஷ்டத்தில் ஒரு வார்த்தை பேசியிருந்தாலும் கூட, சரியா, அதை உடனே மறக்கிறதுக்கு கற்றுக்குங்க. அதை மனசுக்குள்ளேயே வச்சு பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் பழி வாங்குறது அவங்கள இல்லை, உங்களை நீங்களே பழி வாங்கிக்கிறீங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. Thanks for.